மிக நீண்ட கனவுகளுடன் வாழ்க்கை வெற்றி பெறும் வரை வெற்று பேப்பராகத்தான் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. வாழ்க்கை என்பது இப்படித்தான் நகர்ந்து கொண்டிருக்கிறது. எதையோ தேடிக்கொண்டிருக்கிற இந்த வாழ்க்கையில் நாம் மிக ஒரு முக்கியமான தேடலுக்காகத்தான் வந்திருக்கிறோம். ஆழ்கடலில் மீன்பிடிப்பதை போல ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு வகையில் தேடிக்கொண்டுதான் இருக்கிறோம். தேடல் என்பது சிலருக்கு உடனே கிடைக்கிறது, பலருக்கு கிடைக்காமலேயே போய்விடுகிறது. ஆனால் யாரும் தேடுவதை நிறுத்திவிட ஆசைப்படுவதில்லை. தேடிக்கொண்டுதான் இருப்பார்கள் இறக்கும் வரை. ஆகவே உயிர் இருக்கும் வரை தேடக்கூடிய தேடலில் நாம் சரியாக முயற்சி செய்து இந்த வாழ்க்கையை முழுமையாக்க வேண்டும். அன்பெனும் அட்சய பாத்திரம் நம்முள் இருக்கும் வரை ஆண்டவனின் அனுக்கிரகம் எப்போதும் இருக்கும் என்பதை நம்பிக்கையோடு நாம் உணர வேண்டும். வாழ்க்கையின் ஒவ்வொரு படிகளிலும் ஒவ்வொரு தருணங்களிலும் ஏதாவது ஒன்று சிக்கிக்கொண்டுதான் இருக்கும். அதில் பல சிக்கல்கள் வரலாம். அந்த சிக்கல்களையெல்லாம் நாம் களைந்து எத்தனையோ தருணங்களில் போராடுவதை நிறுத்தாமல் முயற்சித்துக் கொண்டே இருக்க வேண்டும். தோல்வி என்பது எட்டி பார்த்து கொண்டே இருக்கும். அடிக்கடி நாம் வெற்றியை அடையும் வரை நம்முடைய முயற்சிகளை வெட்டி கொண்டே இருப்பார்கள் யாராவது ஒருவர். அவர்களுக்கெல்லாம் நாம் அசந்து விடாமல் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும், தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். ஆம், தேடல் சுகமானது. அந்த சுகத்திற்குள் ஆயிரம் துன்பங்கள் புதைந்து இருக்கும். அந்த துன்பங்களை கடந்து இன்பத்தை அனைவரும் முத்தெடுக்க இறைவனின் ஆசி உண்டு. வாழ்த்துக்கள்.